இந்த படம் வெள்ளி விழா ஓடிச்சு அப்படின்னு சும்மா லிஸ்ட்ல சேர்க்காம உண்மையான ஆதாரமான பேப்பர் கட்டிங் உடன் லிஸ்ட வெளியிட போறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
வெள்ளி விழா நாயகன் கமல் அப்படின்னு அதுல மென்ஷன். தமிழ்நாட்டுல மட்டும் ஓடாம டப் செய்யப்பட்ட மொழியிலும் வெள்ளி விழா கொடுத்த ஒரே நாயகன் எர்ரா குலாப் சிகப்பு ரோஜாக்கள் படத்துடைய Telugu version pan India hit ஆகும், பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும். கதவை தட்டி கொண்டிருக்கும் இந்தியனுக்கு வெள்ளி விழான்னு போட்டிருக்கோம். இருநூறு நாள் ஓடி இருக்கு. நூத்தி எழுபத்தி ஏழாவது நாள் போஸ்ட், நூத்தி எழுபத்தி அஞ்சாவது நாள் போஸ்டையும் நீயா எப்படி ஓடிச்சு? எழுநூத்தி முப்பத்தி மூணு நாள் மேல ஓடி நூத்தி எட்டு வாரங்களுக்கு மேல ஓடி இருக்கு. நூத்தி எண்பதாவது நாள் விளம்பரத்துல சிறுவர்களுக்கு கல்யாணராமன் பல் இலவசமாக வழங்கப்படும் போட்டிருக்காங்க.
வந்துருச்சு ஆசையில் ஓடி வாங்க.
உலகநாயகன் முதன் முதல்ல ஹீரோவா நடிச்ச கன்னியாகுமரி ஒரு வெள்ளி விழா படம். கண்டினியூஸா மூணு படமும் வெள்ளி விழா படம் அமைஞ்சு பயங்கரமான சூப்பர் ஹிட்டான படமா அமைஞ்சிச்சு. படத்துடைய வெள்ளி விழா பேப்பர் கட்டிங் எடுக்கிறதுக்கு நாமப்பட்ட பாடு இருக்கே,
அந்த பக்கம் பாதாள கிணறு.
நம்ம மதுரையில வெளியிட்டோம். இந்த படம் ஈகா தேட்டர்ல வெள்ளி விழா ஓடிச்சு. அபூர்வ சகோதரர்கள் பல இடங்கள்ல வெள்ளி விழா ஓடி இருக்கு. இந்த படம் இருநூத்தி முப்பத்தஞ்சு நாள் ஓடி இருக்கு. ஒரு pan India hit, four crore footfall எடுத்த படம். தமிழ்ல இருபத்தி எட்டு தேட்டருக்கு மேல நூறு நாள் ஓடி இருக்கு. பத்து தேட்டருக்கு மேல வெள்ளி விழா ஓடி இருக்கு. உலகம் சுற்றும் வாலிபனுடைய ரெக்கார்டை உடைச்சிருக்கு அபூர்வ சகோதரர்கள். ஹிந்தி தெலுங்குலயும் பிளாக் பஸ்டர் ஆயிருக்கு.
A killer and feared the most.
உலகநாயகனின் வெள்ளி விழா பட்டியலில் இருக்கும் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்து. ப்ரோமோ வீடியோ மட்டும் பார்த்துட்டு அப்படியே ஸ்கிரால் பண்ணிடாதீங்க. கீழே போய் யூடியூப் லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்க.